புத்தாண்டை முன்னிட்டு பாளை அரசு அருங்காட்சியகத்தில் புத்தக கண்காட்சி திறப்பு விழா. திருநெல்வேலி அரசு அருங்காட்சியகம், மாவட்ட மைய நூலகம், வாசகர் வட்டம், தேசிய வாசிப்பு இயக்கம் இணைந்து புத்தாண்டு பிறப்பையொட்டி புத்தகங்களோடு புத்தாண்டு நிகழ்ச்சியின் தொடக்க விழா பாளை அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்றது. அருங்காட்சியக காப்பாட்சியர் சிவ சத்தியவள்ளி தலைமை தாங்கினார். எழுத்தாளர் நாறும்பூநாதன், கலை பதிப்பகத்தின் ஆசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி ரா செல்வமணி, மைய நூலக வாசகர் வட்ட துணைத் தலைவர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேசிய வாசிப்பு இயக்க தலைவர் லயன் சு தம்பான் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்வினையொட்டி நடைபெறும் புத்தக கண்காட்சியினை மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் சு சுரேஷ் திறந்து வைத்து பார்வையிட்டார். முதல் விற்பனையை மைய நூலக வாசகர் வட்ட தலைவர் மரிய சூசை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து நடைபெற்ற முதல் நாள் நிகழ்ச்சியில் புலவர் சேரை பாலகிருஷ்ணன், கவிஞர் ஜெயபாலன், கவிஞர் உமா ஹரிஹரன் ஆகியோர் கலந்து கொண்ட எழுத்தாளர் சந்திப்பு சிறப்பரங்கில் தங்கள் எழுத்து பயணத்தை பற்றி எடுத்துரைத்தனர். தேசிய வாசிப்பு இயக்க செயலாளர் முனைவர் சரவணகுமார் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் நல் நூலகர் முத்துகிருஷ்ணன், தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர். நிகழ்ச்சியில் நல் நூலகர் முத்துகிருஷ்ணன், தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னை செழியன், கவிஞர் சுப்பையா, முன்னாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், நூலகர் அகிலன் முத்துக்குமார், சிவ செல்வமாரி முத்து, வீரவநல்லூர் மைதீன், மாணிக்க வாசகம் கோபாலகிருஷ்ணன், நூலக புரவலர் சந்திரபாபு, உலகநாதன், வயல்ராமன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இரண்டாவது நாளில் மதியம் 4 மணிக்கு கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் தலைமையில் மனதில் மாற்றத்தை தந்த நூல் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் அருள் செல்வி தொடங்கி வைக்கிறார். ஸ்ரீராம் நாட்டியாலயா பள்ளி மாணவ மாணவியரின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மூன்றாம் நாள் புத்தாண்டு தினத்தன்று சிறப்பு கவியரங்கம் கவிஞர் பாப்பாக்குடி ரா செல்வமணி தலைமையில் நடைபெறுகிறது. தொடர்ந்து சிவாலய நாட்டிய பள்ளி மாணவியரின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அரசு அருங்காட்சியக வளாகத்தில் 3 தினங்களும் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை 10% முதல் 25% வரை சலுகைகளோடு புத்தகங்களை கண்காட்சியில் பெற்றுக்கொள்ளலாம்.